ரத்தம் இல்லாமல் இருக்க இருக்கிறவங்களுக்கு உடனடியாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாளில் நாலுலேருந்து அஞ்சு பாயிண்ட் வரைக்கும் இந்த பீட்ரூட் மால்ட்டை வச்சு இன்க்ரீஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி நம்ம கண்டுபிடிச்சி கொடுத்துருக்காங்க. அதை நாங்கள் தயார் பண்ணி.
அனைவருக்கும் மாலை வணக்கம். வந்த உடனே நம்மளை அட்ராக்ட் பண்ணக்கூடிய பீட்ரூட் மால்ட் இருக்கு. சார் தான் அதோட உரிமையாளர். ஸோ நம்மளுடைய இவங்க கிட்ட என்னென்ன மாதிரியானதெல்லாம் இருக்குன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
என்ன சார் பீட்ரூட் மால்ட்டை வச்சு முதல்ல அட்ராக்ட் பண்ணிட்டீங்க, என்ன சார்?
ஆமாங்க, இது பீட்ரூட் மால்ட்டுங்கிறது நம்ம இப்போ சாதாரணமாக பீட்ரூட் சாப்பிட்டாலே ரத்தம் பிளட் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அதை வந்து நாங்கள் மால்ட்டாக தயார் பண்ணி அதில் சில உடன் பொருட்களை சேர்த்து தயார் பண்ணி கொடுக்குறோம். இது வந்து என்ன பண்ணோம்னா நம்ம ரத்தம் இல்லாமல் இருக்க இருக்கிறவங்களுக்கு உடனடியாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாளில் நாலுலேருந்து அஞ்சு பாயிண்ட் வரைக்கும் இந்த பீட்ரூட் மால்ட்டை வச்சு இன்க்ரீஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி நம்ம கண்டுபிடிச்சி கொடுத்துருக்காங்க. அதை நாங்கள் தயார் பண்ணி எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் வாங்கி பயனடைஞ்சிருக்காங்க. இப்போ குறிப்பாக வந்து குழந்தைகளுக்கெல்லாம் இப்போ ரத்தமின்மை, அதனால் பல பிரச்சனைகள் அப்படின்றனால அதையெல்லாம் வந்து சரி பண்ணுற அளவுக்கு இது நல்ல ஒரு சத் ஹீமோகுளோபின் வந்து சடனாக வந்து ரைஸ் பண்ணி கொடுக்கும்.
ஹீமோகுளோபின் ரைஸ் பண்ணி கொடுத்து
அந்த அளவுக்கு இது ஒருத்தான உணவு.
சூப்பர்.
ஒரு கிலோ மால்ட்டில் நாலுலேருந்து அஞ்சு பாயிண்ட் வரைக்கும் பிளட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அந்த அளவுக்கு இது
இப்போ இது இது வந்து நாங்கள் இது எவ்வளோ சார் இது குவான்டிட்டி?
இது வந்து கால் கிலோ
இப்போ நாங்கள் இதை இது எவ்வளோ இதுக்கு யூஸ் ஆகும்? இந்த கால் கிலோ பாக்கெட்டை
கால் கிலோ பாக்கெட்டுனா எவ்வளோக்குன்னா உங்களுக்கு
எவ்வளோ யூஸ் பண்ண முடியும்? எவ்வளோ ட்ரிங்க்ஸ் நாங்கள் that is எவ்வளோ யூஸ் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் நாங்கள்?
ஒரு ஒரு டைம் யூஸ் பண்ணுறது பத்து கிராம் யூஸ் பண்ணால் போதுங்க. பத்து gram வரைக்கும் யூஸ் பண்ணலாம்.
Okay
பத்து கிராம் வரைக்கும் யூஸ் பண்ணால் ஒரு கிளாஸ் பால் கரெக்டாக இருக்கும். அந்த இதில் யூஸ் பண்ணிக்கலாம்.
okay okay okay
ஒரு கிலோ அதான் ஒரு கிலோ மால்ட்டை வச்சு உங்களுக்கு கிட்டத்தட்ட நாலுலேருந்து அஞ்சு பாயிண்ட் வரைக்கும் பிளட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அந்த அளவுக்கு சிறப்பான உணவு.
super sir, super super.
அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா பிளட் பியூரிஃபைங் ட்ரிங்க்ஸ்ன்னு சொல்லுவோம்.
இது என்ன சார் பாட்டில் வச்சுருக்கீங்க?
ரத்த சுத்தி பானம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து எதை எதை வச்சு செய்கிறோம்னா இஞ்சி, பூண்டு, லெமன், ஆப்பிள் சைடு வினிகர், தேன், இதை வச்சு செய்கிறதுங்க.
Okay
இது தேனை தவிர மற்றதை காய்ச்சி தான் வந்து பக்குவப்படுத்துவோம். மண் சட்டியில் எல்லாத்தையும் சாறு எடுத்து காய்ச்சி தான் பக்குவப்படுத்துகிறோம்.
okay
இது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கிளாஸ் தண்ணியில் ஒரு ஸ்பூன் எம்டி ஸ்டமக்கில் காலையில் நேரத்தில் சாப்பிட்டு வந்தால் அது என்ன ஆகும்னா நம்ம ரத்தத்தில் இருக்கிற பேட் கொலஸ்ட்ரால், கெட்ட கொழுப்பை நீக்கிரும், ரத்தத்தை purifying சுத்தப்படுத்திடும்.
okay okay
அதே மாதிரி ஸ்டொமக்கையும் கிளியர் பண்ணிடும். அதே மாதிரி டைஜஷன், அதை பசியை வந்து மேம்படுத்தும், நல்ல ஜீரண சக்தியை அதிகப்படுத்தும். அதே மாதிரி பிளட்டை வந்து பியூரிஃபைங் பண்ணிடும். ஹார்ட் பிளாக் பிரச்சனை இந்த மாதிரி இருக்கிறவங்களும் இதை வச்சு சரி பண்ணியிருக்கலாம். நிறைய பேர் இதை வந்து வச்சு சரி பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்கோம்.
super sir, super sir, super.
அந்த மாதிரி இது சிறப்பான ஒரு ட்ரிங்கு.
இது என்ன சார் பிளாக் அண்ட் பிளாக்காக வச்சுருக்கீங்க?
இது பார்த்தீங்கன்னா வெற்றிலை லேகம் சொல்லுவோம். இது எதுக்குன்னா நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்துறது. அதே மாதிரி ஆண்களுக்கான உணவு, நரம்பு நரம்பை வந்து வலுப்படுத்தும்.
ஓகே ஓகே ஓ சூப்பர்.
இது என்னென்ன தயாரிக்கிறோம்னா வெற்றிலை, ஜாதிக்காய், மாசிக்காய், கடுக்காய், ஜாதிபத்திரி, ஏலக்காய், கிராம்பு, இதெல்லாம் போட்டு தயாரிக்கிறது.
வேற ஏதாவது காய்கள் இருக்கா? நீங்க எல்லாத்தையுமே சொல்லிட்டீங்க.
எல்லாம்
நாட்டு மருந்து கடையில இருக்க அத்தனை மூலிகையும் இங்க போட்டாச்சு.
எது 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 தேவைப்படுதோ அதை மட்டும்தான் சேர்த்திருக்கோம்.
சூப்பர் சார்.
சரிங்களா?
ஏன்னா நாங்க வந்து எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் மூலிகை நாட்டு மருந்து கடையில ஒரு சிலது, நீங்க அதை வச்சே ஒரு லேகியம்லாம் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
சிறப்பு சார்.
இது வந்து நைட்டு சாப்பிட்டு ஒரு கால் ஸ்பூன் எடுத்து ஆண்கள் வந்து சாப்பிட்டு வாயில் வச்சோம்னாலே உமிழ்நீர் நிறைய சுரக்கும். அந்த உமிழ்நீர் நிறைய சுரக்க வச்சு உமிழ்நீரோட முழுங்கிடணும். முழுங்கிட்டா இது நரம்பு நல்ல தூக்கம் வரும். ஏன்னா ஜாதிக்காயில் இது இருக்குல்ல பார்த்தீங்களா, அதனால் நல்லா டீப் ஸ்லீப்பிங் வரும். நல்ல தூக்கம் வந்தாலே ஆரோக்கியம், நம்முடைய ஆகாய சக்தி உடம்பு வந்து பெறும் அப்படிங்கிறதுக்காக தான் இது கொடுக்குறது.
Okay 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 sir.
இதனால் வந்து நரம்பு மண்டலம் வந்து வலுவாகும், ஆரோக்கியமாக இருக்கும். இதுவும் ஹார்ட் பிளாக் இருந்தால் ரிமூவ் பண்ணும். அந்த மாதிரி ஐட்டமுங்க.
Okay okay. இது என்ன சார்?
இது பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில். இப்போ இன்றைக்கி நம்ம வந்து நிறையா மார்க்கெட்டில் ஹேர் ஆயில் விற்கிது.
ஓகே.
ஆனால் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நிறைய வந்து நல்லதும் செய்யுது, கெட்டதும் செய்யுது, முடி வருதுன்னு சொல்கிறாங்களே தவிர,
ஆமா, இதை தேய்ச்சா முடி வருது, அதை தேய்ச்சி வருதுன்றாங்க. நாங்களும் வாங்கி வாங்கி தான் தேய்க்கிறோம், ஆனா ஒன்றும் வரல, இருக்கிறதா போயிட்டு இருக்கு.
ஆனால் நாங்கள் இது வந்து இது வந்து நிறைய பேர்த்துக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். இதில் என்னென்ன சேர்த்துறோம்னா கற்றாழை, வெந்தயம், கருஞ்சீரகம், சின்ன வெங்காயம், செம்பருத்தி இலை, முருங்கை இலை. அதெல்லாம் வந்து நம்ம வாட்டுக்கு எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கிறது இல்லை.
ஆமா
எவ்வளவு சேர்த்தோணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குங்க. அந்த அளவு எடுத்து நாங்கள் கரெக்டாக முறையாக சேர்த்து சுத்தமான செக்கு தேங்காய் எண்ணெயில் இது காய்ச்சி தயார் பண்ணி கொடுக்குறோம்.
ஆமா.
இதை நிறைய முடி கொட்டுறவங்கெல்லாம் வாங்கி தேய்ச்சி ஸ்டாப் ஆகிருக்கு. நிறைய பேர் இப்போ Regular customer எங்களுக்கு இதுக்கு இருக்காங்க.
Okay okay. Oh super sir, super sir.
அந்த மாதிரி ஒரு பொருளுங்க இது. இது பார்த்தீங்கன்னா சோப்புங்க. இது தேங்காய் எண்ணெய் சோப்புன்னு சொல்லுவாங்க, கோகனட் ஆயில் சோப்பு. முதல்ல வந்து நம்ம தேங்காய் எண்ணெயில் தான் சோப்பு தயார் பண்ணி குளிச்சுக்கிட்டு இருந்தோம். அது காலப்போக்கில் வர வர பார்த்தீங்கன்னா ஃபேட்டி ஆசிட், ஆமாம் ஃபேட்டி ஆசிட் அப்படின்னு பாம் ஆயில் கழிவில் தயார் பண்ணி கொண்டாந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லாம் காஸ்டிக்ஸோட
அது என்ன பண்ணுன்னா நம்முடைய மயிர்கால்களை அடைச்சிக்கும், சுத்தம் பண்ணாது. நம்முடைய வேர்வை ஒரு நாளைக்கு அறுநூறு கிராம் அழுக்கு வந்து ஒரு மனிதனுக்கு வேர்வை வழியாக வெளியே வரணும். இப்போ அது வராமல் தடுக்கப்படுது.
வரமாட்டேங்க.
இப்போ அதையெல்லாம் வந்து கிளியர் பண்ணி வர்றதுக்கு உண்டான வழியை வகுத்து கொடுக்கறது தான் இந்த தேங்காய் எண்ணெய் சோப்பு. இதை நீங்கள் யார் வேணாலும் வீட்லேயும் செஞ்சுக்கலாம்.
சூப்பர் சார்.
இது ஈஸியான ப்ராசஸ் தான். அது தேவைன்னா யாருக்கு தேவைன்னாலும் கேட்டாங்கன்னா சொல்லி கொடுத்துருவோம் சார், இப்போ சொல்லி கொடுத்துருவோம்.
பயிற்சியும் தரீங்க நீங்கள். Super sir, super sir.
அந்த மாதிரி ஒரு சோப்பு இது. இதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உடம்பு கேஸ் ப்ராப்ளம் இதெல்லாம் வராது, சரி பண்ணும் இது.
Okay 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 super sir.
சரிங்களா? அந்த மாதிரி ஒரு சோப்பு.
Okay sir, super sir.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து சீகக்காய். இன்றைக்கி நம்ம வந்து சீகக்காய் ஏன் வந்து விட்டுட்டோம்? சீகக்காய் தேய்ச்சிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் எண்பது தொண்ணூறு வயசு வரைக்கும் கண்ணாடி போடாமல் பாது ஆரோக்கியமாக இருந்தாங்க.
நல்லா இருந்தது, முடியல.
அதுக்கு காரணம் வந்து தலையில் வந்து சீகக்காய் வைக்கிறனால கண் காது எல்லாமே பாதுகாப்பாக இருந்தது. தலையில் இருக்கிற உறுப்புகளும் பாதுகாப்பாக இருந்துச்சு. இன்றைக்கி அதை எடுத்துட்டு நம்ம ஷாம்பு, தரமற்ற ஷாம்புகள் டெய்லி உபயோகிக்கிறோம் இல்லையா, அது ஷாம்புகளுடைய இது வந்து ஊடுருவி தலைக்குள்ளே போகுது. தலைக்குள்ளே போய் என்ன பண்ணுதுன்னா நம்முடைய கண் காது மூக்கு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக டேமேஜ் பண்ணிடும். அப்புறம் கொஞ்சம் ஒரு பத்து வயசும் ப பதினஞ்சு வருஷம் யூஸ் பண்ணோம்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா நம்ம ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக ட்ரீட்மெண்ட் பார்க்க வேண்டிய இதுக்கு வந்துடும். அதனால் அதையெல்லாம் வந்து தவிர்க்கிற மாதிரி ஷாம்பு மாதிரியே நாங்கள் சீவகா வந்து தயார் பண்ணி வச்சுருக்கோம். இது எப்படின்னா இதில் ஒரு பத்து வகையான மூலிகை சேர்த்து ஷாம்பு மாதிரி நல்லா நுர வர்ற மாதிரி பளிச்சுன்னு அடுக்கு போகிற மாதிரி உடனே கிளியர் ஆகிற மாதிரி சேர்த்து வச்சுருக்கோம்.
ஓ super sir, super
அந்த மாதிரி சில மூலிகைகளை சேர்த்து தயார் பண்ணியிருக்கோம்.
சார். இதெல்லாம் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோன்னா எப்படி உங்களை காண்டாக்ட் பண்ணுறோம் சார்?
எங்ககிட்ட நாங்கள் ஹோல்சேலாகவும் கொடுக்குறோம். இப்போ ஆர்கானிக் ஷாப் வச்சுருக்காங்க, கடை வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து எங்ககிட்ட வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்குன்னு ஒரு பர்சன்டேஜ் வச்சு கொடுத்துருவோம். அவங்க வியாபாரம் பண்ணலாம்.
ஓகே
அதுக்கு எங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணலாம். எங்கள் அட்ரஸ் எல்லாமே இருக்குது. எங்கள் ஃபோன் நம்பரு இது பார்த்தீங்கன்னா எங்களுடைய மெனு.
ஓகே. உங்களோட ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க சார்.
ஃபோன் நம்பர் வந்து eight nine three nine double seven triple eight six.
இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களோட ப்ராடக்ட்ஸ் டீட்டெயில் எல்லாமே அனுப்புவீங்க, கேட்லாக்.
கட்டாயமாக கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும்.